பாரதிக்கு தாசனாக பாரதிதாசன் இருந்தார். அந்த பாரதிதாசனுக்கே தான் தாசன் என்று பிரகடனப்படுத்திக் கொண்டு வந்தவர் சுப்பு ரத்தின தாசன் என்கிற சுரதா. ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, ஆறடி நிலமே சொந்தமடா போன்ற அருமையான பாடல்களை கொண்டு வந்தவர். சுரதாவை உவமை கவிஞர் என்று பேசுவார்கள். ஒவ்வொன்றுக்கும் ஒரு உவமை சொல்லுவார் அவர். படுத்திருக்கும் வினாக்குறி போல் மீசை வைத்த பாண்டியன் என்று சொல்லுவார். நிலவை வந்து நகருகிற வெள்ளி ஆமை என்றெல்லாம் பேசுவார். அவர் எழுதிய ஒரு பாடல் அந்த காலத்தில் மிகவும் இலக்கிய தரம் வாய்ந்ததாக பேசப்பட்டது. ஒவ்வொரு பூவும் ஒன்றை பார்த்து மலர்கிறது என்று பல பாடலாசிரியர்கள் திரைப்பட பாடல்களில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். மின்னல் கண்டு தாழை மலர்வது போலே உன்னை கண்டு நானும் மலர்ந்தேனே என்ற ஒரு வரிகள் அப்போது இலக்கிய தரம் வாய்ந்த வரிகளாக பேசப்பட்டன. அப்படி பல பாடல்களை அழகான திரைப்பட பாடல்களாக ஆக்கி தந்தவர் சுரதா.